அந்த அழுகிய பயிர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவிலே இப்படிப்பட்ட பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளை நேரடியாக சென்று ஆறுதல் அங்கே திறந்த வெளியிலே அடுக்கி வைக்கப்படுகின்ற மூட்டைகளையும் நெல்மொழிகளையும் கொள்வ செய்வதற்கு மனமில்லை இதனால் பெரும் நஷ்டத்துக்கு இதையெல்லாம் கவனத்திலே கொள்ளாத ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன் அதோட நேற்று சொல்லியிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் செய்யப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்லியிருக்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு உணவு மானிய கோரிக்கை நடைகின்ற பொழுது அந்த கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டது நான் ஊடகத்தின் வாயிலாக இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்

இருபத்தொம்பது லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் மெட்ரிக் லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்மு செஞ்சிருக்கிறாங்க இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொள்கை குறிப்பு பக்கமே நூற்றி ஒன்றில் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்மு செஞ்சிருக்கிறாங்க இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு பக்கமேன் நூற்றி ஆறில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருபத்தெட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மெட்ரிக் டன் தான் கொள்முறை செஞ்சிருக்கிறாங்க மொத்தமா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க அப்படி என்றால் எப்படி ஆண்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் லட்சம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய முடியும் அத்தனையும் பொய் எல்லாம் விளம்பர மாடல் அரசு என்பது நிறுவனம் ஆகிவிட்டது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உணவுத்துறை மானி கோரிக்கையின் போது அந்த கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டது உண்மையா உணவு அமைச்சர் தெரிவிக்கப்பட்டது உண்மையா அல்லது நேற்றைய தினம் தென்காசியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் குறிப்பிட்டது உண்மையா அதை இந்த முதலமைச்சர் விளக்க வேண்டும் அவர்கள் குறிப்பிட்ட அந்த இந்த ஆட்சியில் உணவுத்துறை கோரிக்கையில் அவர்களது உணவு அமைச்சர் சட்டமன்றத்தில் கொள்கை கொள்கை விளக்க குறிப்பை தாக்கல் செஞ்சிருக்கிறார் அதில் இந்த குறிப்பை எடுத்து நான் உங்களிடத்தில் விளக்கி சொல்லிக்கின்றேன் இப்படி மக்களை ஏமாற்றி விவசாயிகளை ஏமாற்ற விடியா திமுக அரசாங்கம் அதோட திருச்சியில முதலமைச்சர் சொல்றாரு அவதூறு உங்க பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் இந்த நேரடி கொள்மு நிலையத்தில் அடுக்கி வைக்கப்படுகின்ற இந்த அரசு கொள்முதல் செய்யப்பட்டு நேரடி கொள் முளைத்த அந்த நெல்மணிகள்லாம் காட்டினீங்க மூட்டையில எல்லாம் முளைச்சு போனதெல்லாம் காட்டினீங்க அதோட திறந்த வெளியில் அடிக்க திறந்த வெளியில் விவசாயிகள் குவித்து வைக்கிற நெல்மணிகள்லாம் முளைத்த செய்தியெல்லாம் காட்டினீங்க அப்படின்னா அந்த செய்தியின் அடிப்படையில் தான் நான் போய் டெல்டா மாவட்டத்தெல்லாம் பார்வையிட்ட விவசாயிகளை சந்தித்து நேரடி கொள் சொன்னேன் அப்படி இந்த வர செய்தியெல்லாம் பொய்யான செய்தியா இதெல்லாம் அவதூறான செய்தியா அப்படித்தானே முதலமைச்சர் நின்றுகிறார் அதோட திருச்சியில இந்த வந்திருக்குது தினம் திருச்சியில் கொள்முதல் செய்யும் தேங்கி ஒரு கிலோமீட்டருக்கு நெல் தேங்கி கிடக்குது விவசாயிகள் விளைவித்த நெல்லை கூட முறையாக கொள்முதல் செய்ய முடியாத திராணி அற்ற திறமையற்ற பொம்மை முதலமைச்சர் தான் இப்படிப்பட்ட கருத்து சொல்லிட்டு இருக்கார் எந்த உணவு உற்பத்தியை பெருக்குவதில் இன்னைக்கு விவசாயிகள் மும்முரமாக இருக்கிறாங்க விளைவித்த அந்த நெல் மணிகளை கூட இந்த அரசு கொள்முதல் செய்வது அவலங்களை தமிழகத்திலும் பார்க்கப்படுகிறது பள்ளிக்கரணி சதுப்பு நிலக்காடு நல்லா தெரியும் ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தின் வரைக்கும் வழக்கு போயிட்டு வந்திருக்கு இன்னைக்கு தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த சதுப்பு நிலை பாதுகாக்கப்பட்டது அதற்காக நான்கு அம்மா அரசுகள் போது மத்திய அரசின் நிதியுடன் நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு எட்டு கோடி செலவில் தேசிய பருவநிலை மாற்ற தழுவல் நிதி நேஷனல் அடாப்டேஷன் ஃபண்ட் ஃபார் கிளைமேட் சேஞ்ச் அதுக்காக கொடுத்து அதெல்லாம் பாதுகாத்தோம் அஇஅதிமுக ஆட்சியில் பள்ளிக்கரணி சுற்றுச்சூழல் மீட்பு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செயல்படுத்த ஒப்புதல் வழங்கி சதுப்பு நிலம் பாதுகாக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டது பள்ளிக்கரணி சதுப்பு நிலமெல்லாம் அதிமுக ஆட்சியில் பாதுகாத்து ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குது. வனத்துறைக்கு குறிப்பிட்ட பகுதி இருக்குது. இன்றைக்கு இந்த சதுப்பு நில பகுதியில் இருந்து பள்ளிக்கரணியில் சடுப்பு நில பகுதியில் இருந்து அந்த எல்லையில ஒரு கிலோமீட்டருக்கு கிலோமீட்டர் அப்பால் தான் இன்றைக்கு பணிகளை மேற்கொள்ள மேற்கொள்ளவேணும். இது அபியர் ஏ நியூஸ் တော့ காமன் हो चुके कि एआई आप सब लोगों की जॉब लेने वाला है और भाई ये सिर्फ एम्प्लॉइज के लिए ही नहीं ट्रेडर्स के लिए भी अप्लाई होता है और ये मैं इसलिए कह रहा हूं क्योंकि ट्रेडर्स अभी भी चार्ट को मैन्युअली அனலைஸ் करते हैं.

இன்றைக்கு முறைகேடு நடைபெற்றுக்கின்றது கையூட்டு பெற்றுக்கின்றதாக செய்தி வெளிவந்துள்ளன என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் சார் என்றாலே திமுகவுக்கு அலர்ஜி உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த சாரு நீங்களே முடிவு பண்ணீங்க எஸ்ஐ ஆர் என்ற வார்த்தை கேட்டாலே திமுகவுக்கு வந்து ஒரு அதிர்வு ஏற்படுகின்றது அதிர்ச்சி ஏற்படுகின்றது இதில் என்ன தவறு இருக்குது எனக்கு தெரியல நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று என்னைக்கு ஆர்கே நகரில் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று முப்பத்தாயிரம் ஆயிரம் வாக்குகளை நாங்கள் நீக்கி இருக்கிறோம் பல முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல் அதே போல் அங்கே குடியில்லாமல் குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்ற ஒரு பட்டியலாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை நீதிமன்றத்துக்கு தான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின் படி முப்பத்தி ஓராயிரம் பேர்களை நீக்கியிருக்கிறோம் அதே போல கரூரில் இதே போல நீதிமன்றத்தின் மூலமாக பத்தாயிரம் வாக்குகளை நீக்கியிருக்கிறோம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது யாருமே குடியில்லை அங்கே குடியிருப்பதாக வாக்காட்பட்டியில் வாக்கால் இடம்பெற்றுக்குறாங்க அதை நீக்க வேணா அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தரவாக சம்மந்தப்பட்ட அதிகாரி நீக்கல நீக்கலை வரைக்கும் நீக்கல அப்படி தான் இருக்குது ஆக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எல்லாம் மாற வேண்டும் தகுதியான வாக்காக வாக்களிக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இதில் என்ன பிரச்சனை கிட்ட தெரியல ஏன்னா எல்லா இடத்துலையுமே இன்றைக்கு மாநகராட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இறந்தொருள் வாக்குகளை நீக்கப்படவில்லை இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் கூட நீக்கவரும் பட்டியல வந்து இறந்தவர்கள் அதெல்லாம் அங்கிருந்து வசிக்காதவர்கள் அதெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்துருக்குறோம் சுமார் எட்டாயிரம் பேர் அது இருப்பதாக நாங்கள் நாங்கள் எங்களுடைய பியில் டூ நிர்வாகிகள் கணக்கெடுத்து கொடுத்துருக்குறாங்க இப்படி எல்லா தொகுதியிலுமே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இப்படி இறந்தவர்கள் அங்கே குடியில்லாமல் மாற்று இடத்துக்கு சென்றவர்கள் இப்படி ஒவ்வொரு தொகுதியில் இருக்குது முறையாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்து வருகிறார் மதுரை கப்பலூரில் நெல் கொள்முதல் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்து வருகிறார் ஆனா நடைபெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற சட்டமன்ற பொறுத்தவரைல அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் ஆட்சி அமைக்கும் அந்த பயத்தின் காரணமாக இப்பொழுதே தோல்விக்கு என்ன காரணமோ அதை தேடி இன்று தினம் அறிவித்திருக்கிறாங்க திமுக தலைவரும் திமுக கூட்டணி அறிவிச்சிருக்குது ஆளுங்கட்சி கட்சி திமுக இது யார் போய் இதெல்லாம் போய் ஒவ்வொரு வீடு வீடா போய் இந்த வாக்காளர்களை சந்தித்து எது உண்மையான வாக்காக எது தவறாக இருக்கின்றது யார் இறந்தவர்கள் என்ற பட்டியலெல்லாம் கணக்கிடுவது மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரி தான் இருக்கிறாங்க இப்போ தேர்தல் இப்போ தேர்தல் அதிகாரியுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க மீண்டும் மாநில அரசாங்கத்துக்கு வந்து விடுவாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த மாநில அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது இது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துகிறோம்

சசிலாமா வரலையே எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல மூணு பேர் தான் வந்து சொல்றாங்க அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க அது வெளியில் வந்தது தானே நீங்க சார் நீங்க கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது யார் பேசிட்டு இருந்தாங்க உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க அவகிட்ட பேசுனாங்களா அவகிட்ட பேசுனாங்களா பேசுனாங்களா தவறான கேள்வி கேட்க வேண்டாம் உண்மையான கேள்வி கேள்வி இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாக சந்திச்சுங்கிறீங்க அது சந்திச்சிருக்குறாங்க ஏன்னா நான் கேள்விப்பட்டேன் ஆனால் நாங்கள் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேரும் சந்திச்சிருக்குறாங்க அது ஏற்கனவே போடுற திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தில் போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுது குடி பெறிச்ச காரணத்தால் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இறந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த காரணத்தினால் தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருத்தொண்ணு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றவர் நான் உண்மையான அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

துரோகில் வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ச்சி ஆர் காலத்தில் இன்று வரை அணிபிரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றனர் ஒன்னு இல்லை வீணா போனது பேசி என்ன பிரச்சனை

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்க்கட்சியை வந்து அமர்ந்து இருக்கிறோம் ரெண்டாயிரத்து இருபத்தொண்ணில் எழுபத்தஞ்சி இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்றிருக்குது அப்படி இருக்கும்போது வேணுமெனே திட்டமிட்டு அவ்வளோ ஒரு செய்தி நீங்க பிறப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினில் ஏங்க வந்தது எத்தனை தேன்களை தோங்க விட்றாங்க அதை பற்றி ஏதாவது ஊடகம் எதாவது உருவாக்கிறீங்களா பத்திரிக்கையாக போடுறீங்களா ஆளுங்கச்சா இருக்கும் போது அண்ணா திமுக விடுசணும்

நான் அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிவிட்டோம் நான் அப்போ ஜெயித்தேன் அப்போ திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும் போது அப்படிப்பட்டதில் ஆயிரத்தி இருபது ரூபா தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொடுத்து வேலை செய்கிற அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செழித்து வர வேண்டும் அதற்கிட கலைகளை எடுக்க வேண்டும் கலைகள் எடுக்கப்பட்டது பயிர் செழித்து வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக அடுத்த ஆட்சி அமைச்சர் சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேக்குதா சார் அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்துல எப்படி வருமோ வரும் எந்த கேள்வியோ அதை கேள்வி இப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க என்னுடைய என்னுடைய எடப்பாடி சட்டமன்றத்தில் ஐயாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல இறந்தவர் எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் யாரும் எடுக்கவே இல்லை அது பாருங்க இப்போ பத்தாயிரம் கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இதை முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு விட பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகரில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கியிருக்கிறோம் இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் நாட்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியலும் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்குறோம் இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது நாங்கள் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பி டூ நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியலில் அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்கிறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல

யார் இருந்தாங்களும் தாழமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன வருது ஒரு ஆயிரம் ரோட்டு ஆயிரத்தி ஐநூறு லோட்டு இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும்போது சிலிப்பு கொடுக்க போகிறாங்க மூணு நாள் ஒரு சிலிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போவாங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் இதை உண்மையான வாக்காளர் பட்டிலாம் தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சி எல்லாம் சால்ரா போடுது என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் எடுத்துக்கிறோம் உண்மையான அரசாங்கமாக நேர்மையான அரசாங்கமாக இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்யணும் ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது அதில் நானூறு கோடி கூடாது எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உடல் வங்கி டெண்டர் அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டுறாங்க பார்த்தீங்களா அதுல நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தில் நேர்மை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்றைக்கு ஈடி வந்து நேர்மையாக தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிக்கை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து செய்தி வச்சு தான் நான் சொல்றேன் ஆக வலைதளையும் வந்த செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறைகேடு நடைபெற தெரியுது இதை மாதிரி வழக்கு தொடங்குன்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்க நடவடிக்கைன்னு பொறுத்திருக்கு ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயே நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் கர்ஸ்பெக்டிவில் வச்சிருக்கிறாங்க ஆக இன்னைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதையெல்லாம் பங்கு பிரிக்கிறதுல ஊழல் நடந்த சனால் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயரில் மாத்துனாங்க ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அமித்ஷா நல்லா புரிஞ்சுக்கிங்க அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தல் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நாங்கள் தேமுக கூட்டணி இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தால் தான் அமைச்சோம் வந்தால் அமைச்சோம் இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நிதலா அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியினுடைய கொள்கை அடிப்படையாக செயல்படுத்த முடியும் அதை அந்த கட்சி செயல்படுத்த முடியாது எந்த கருத்தையும் சொல்ல முடியாது இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில இந்த கூட்டணி கட்சிகள்லாம் ஏதாவது வாய் திறந்துருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்பூட்டாக இருக்குது அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களே முடியாது ஏன்னா கூட்டணியில் அந்த மாதிரி தாங்க தேர்தல் குறிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னால் வாக்கு பாய்ச்சிடும் அதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்போதும் சொல்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி பெரும் ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம் அதாவது நாங்கள நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடக நம்பளுக்கு பத்திரிகை நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாவேகாவோட கூட்டணியை நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் அல்ல அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்றைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி அப்ப நம்ம ஆறு ஆரவாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்ட அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்க பெருசா பேசிட்டே இருக்கிறீங்க அவர்கள் அவருடைய கட்சி கொடி தான் நல்லா புரிஞ்சுக்க வேற கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சி ஸ்டாப்

அப்போ இதில் என்ன தவறு சுண்டலை பற்றி தான் சொன்னேன் அங்கே வந்து கொடியாட்டி இருக்க தொண்டது அங்கே வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோன்னு சொன்னேன் இதில் என்ன தவறு இருக்குது யாரு எதுக்கு உல வைக்கிறதுக்கா ஏற்கனவே நாங்கள் பண்ணுறது ரொம்ப பத்தலையா இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம் ரைட் அனைத்து கூட ரொம்ப பத்திரிகை நன்றி வணக்கம் Não me treina,